அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
எஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுக்கலாமா? ஆஹா, ஒருவேளை பின்னாடி நின்று பேசுனா காது கேட்காதோ? சரி, முன்னாடி போவோம்.
ஊறுகாய் தானே கேட்ட, தொட்டுக்கோ.
ஆஹா, நம்ம சொன்னது இவன் காதில் கேட்டிருக்கியா?
வந்து எதுப்புற உட்காரு.
அப்பா, வசதியாக உக்காந்தாச்சு.
ஊறுகாவை தொட்டுக்க வந்தானே கேட்ட, தொட்டுக்கோ.
ஆஹா, என்ன ஒரு தாராள மனசையா. ஆஹா, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா வேற எதையாவது கேட்டிருக்கலாமே ஐயா. சரி, கேட்டாச்சு, ஊறுகாயை தொட்டுக்குவோம். முதல்ல ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சுட்டு கட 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 கடன் கட்டிங்க அடிச்சிட வேண்டியதுதான்.
ஆஹா, சரக்குக்கு சைடிஸா ஊறுகாதான்னு எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலையே ஐயா.
இப்பதாயா சுரத்தா இருக்கு. இப்ப கட்டிங்க அடிப்போம். ஏன்பா சரக்கு பிடிங்கி வச்சுக்கிட்ட?
நீ தொட்டு நாக்குல வச்சியே அந்த ஊறுகாயை திருப்பி கொடுத்துட்டு உன் சரக்கை வாங்கிக்கோ.
ஆஹா, என்னது இது புதுசா இருக்கு? ஏப்பா தொட்டுக்கவான்னு கேட்டுக்கிட்டு தானேப்பா தொட்டேன்.
நீ என்கிட்ட என்ன கேட்ட?
கொஞ்சம் போல ஊறுகாய் தொட்டுக்குவான்னு கேட்டேன்.
நானும் உன்னை தொட்டுக்க தானே சொன்னேன்.
ஆமாப்பா, அதான் தொட்டுக்கிட்டேன். ப்ஷு, அம்மா, ஏப்பா இந்தாரா அறையிற?
தொட்டுக்குவான்னு கேட்டுட்டு எவ்வளோ தைரியம் இருந்தா தொட்டு நாக்குல வைப்ப நீ?
அப்போ ஊறுகாயை தொட்டு என்ன பண்ணுவாங்க? நெத்தியில பொட்டா வச்சுக்குவாங்க.
மரியாதையா நீ தொட்டு நக்கின ஊறுகாயை கொடுத்துட்டு போ.
நாளை முன்ன கடைக்கு வந்தா ஒரு முழு பாக்கெட்டை வாங்கி தர்றேன், போதுமா? ப்ஷு, அம்மா.
தொட்டுக்கிறேன்னு தானே சொன்னேன், அப்புறம் ஏன் தொட்டு நாக்குல வச்ச?
சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கானே. ஏப்பா தொட்டுக்குவான்னு கேட்டது தொட்டு நாக்கில் வைக்கதான்ப்பா. ப்ஷு, அம்மா, வாங்கின கட்டிங்க இன்னும் அடிக்கலை. ஆனால் இவன் மூணு வாட்டி அடிச்சிட்டான். ஆஹா, இந்த கடையில் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் கேட்காம இவங்கிட்ட வந்து சிக்கிட்டேன் ஐயா. அதுவும் ஊறுகாய் மேட்டர்ல. ப்ஷு, அம்மா.
ஆஹா, ஒரே ஒரு வாட்டி ஊறுகாய் தொட்டதுக்கு நினைச்சு நினைச்சு அறைகிறான் ஐயா.
ஊறுகாய் மேட்ரு என்னாச்சுன்னு அடுத்த எபிசோட்டில் பாருங்கள்.